Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தேர்தல் அவசரம் 2024 நிகழ்ச்சியில அரசியல்ல நடக்கக்கூடிய தற்போதைய பரபரப்பான பல விஷயங்களை பத்தி பேச இருக்கோம். அதுலயும் குறிப்பா நாம் தமிழர் கட்சி அவர்களுடைய சின்னம் மற்றும் வேட்பாளர்களை இன்னைக்கு ஒரே மேடையில் அறிவிக்கிறாங்க. திமுக, அதிமுக, பாஜகவினுடைய தேர்தல் பிரச்சாரங்கள், வேட்பாளர்கள் தொகுதி மாற்றம், சுங்கச்சாவடி கட்டணம் உயர்வு, இன்னும் பல விஷயங்களை பற்றி பேச நம்மோடு இணைந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு LDR அவர்கள். அவரை வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ முதலாவதா நாம் தமிழர் கட்சி இன்று ஒரே மேடையில தன்னுடைய சின்னத்தையும் 40 தொகுதி வேட்பாளர்களையும் அறிமுகப்படுத்துறதா சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றிய உங்களுடைய பார்வை?
நாம் தமிழர் கட்சி அதுக்குன்ட்டு ஒரு தனி பாதையை தேர்ந்தெடுத்து அந்த பாதையில பயணம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு கட்சின்னு நம்ம சொல்லலாம். அதுல ஓரளவுக்கு வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள். தொடர்ந்து அவர்கள் வெற்றி பெற வாழ்த்தலாம். நம்ம இதுல வேற சொல்றதுக்கோ பேசுறதுக்கோ டிஸ்கஸ் பண்ணதுக்கோ எதுவும் இல்லை.
சார், அவர்கள் நிறைய நாள் போராடி இப்போ மைக் சின்னம் வந்து அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டதா சொல்லியிருக்கிறாங்க.
இல்ல, மைக் சின்னமே அவர் விருப்பப்பட்டு வாங்கினாரா இந்த டீட்டெயில்ஸ், அதாவது இது என்னன்னா நம்ம நாம் தமிழர் கட்சி பத்தி டிஸ்கஸ் பண்ண வேண்டிய அவசியமே நமக்கு இல்லை. ஏன்னா அவங்க ஒரு தனி பாதையை தேர்ந்தெடுத்துட்டு அதுல ஓரளவுக்கு வெற்றியும் கிடைச்சிருக்கு அவங்களுக்கு. ஆனா இந்த தேர்தலில் 2024 நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் அவங்க சின்னத்தை பறி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய இழப்பாகத்தான் பார்க்கப்படுது. சீமானும் அது சம்பந்தமா வந்து பேசும்போது அவரோட கவலைகளை தெரிவிச்சிருந்தார். அது ஒரு ஏமாற்றமாக தான் இருந்தது. பட் இப்போ விவசாய சின்னம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் இருந்த நேரத்திலையும் மைக் அப்படிங்கிற ஒரு சின்னம் கிடைச்சிருந்தா கூட அது கூட ஒரு பொருத்தமான சின்னம் தான் நான் பாக்குறேன். ஏன்னா அவர் மேடையில பேசுறார், பேசுறதுல தான் அவர் அதிக கவனம் செலுத்துறாரு அப்படிங்கும்போது மைக் சின்னம் அவருக்கு பொருத்தமான சின்னம் தான். அந்த சின்னத்தை வரையறதில்ல, எல்லாமே அது ஈஸியாக தான் இருக்கு. அது இல்லாம வேட்பாளர்கள் கூட நிறைய படித்தவர்கள், 50% பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு இது மாதிரிலாம் நிறைய பேசிட்டு இருக்காரு. தொடர்ந்து பயணம் பண்ணட்டும், வெற்றி பெற வாழ்த்தலாம் நம்ம.
சார், இப்போ வேட்பாளர்களை அறிவிக்கிறது அப்படின்றத தொடர்ந்து மற்ற கட்சிகள்லயுமே வந்து வேட்பாளர்களை மாற்றம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுல குறிப்பா தருமபுரியில பாமக இப்போ சௌமியா அன்புமணி அவர்களை வந்து நிறுத்தி இருக்கிறாங்க. அதை பற்றிய பார்வை என்ன?
அதாவது எலெக்ஷன் நேரத்தில் வேட்பாளர்களை ஒரு சில அரசியல் கட்சிகள் மாற்றுறது அப்படிங்கிறது வழக்கமாக நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான். இந்த முறை பார்த்தோம்னா நாமக்கல்ல நிறுத்தப்பட்ட திமுக கூட்டணி கட்சியான கொங்கு அந்த கட்சியோட வேட்பாளர் ஏதோ பேசுனதெல்லாம் சமூக நல்லிணக்கத்துக்கு குந்தகம் விளைவிக்கிற மாதிரி பேசினார் அப்படின்ட்டு அவர் மாத்தினாங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது, அன்புமணி ராமதாஸ், டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவரோட மனைவியை நிறுத்துறாங்க அப்படிங்கும்போது அவர் முதல்ல என்ன நேத்தெல்லாம் என்ன பேசிட்டு இருந்தாங்கன்னா, அன்புமணி பாமகவுக்கு எந்த வேட்பாளரும் எங்கேயுமே ஜெயிக்க போறதில்ல, அந்த பயத்துல வந்து அவர் எலெக்ஷன்லயே கண்டெஸ்ட் பண்ணல, யாரோ சிக்கி யாரோ செலவு பண்ணி தோத்துட்டு போறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் வந்து ஒரு தேர்தல் வேட்பு மனு தாக்கல் பண்ணி வச்சு ஒரு பெரிய சிக்கல்ல மாட்டி விட்டார் அப்படிங்கிற மாதிரி நேற்று பேசியிருந்தாங்க. இப்போ அவரோட மனைவி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவரோட மனைவியை வேட்பாளராக அறிவித்திருக்கிறது வரவேற்கத்தக்க விஷயம். அவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் ஓரளவுக்கு இருக்கு அந்த தொகுதியில. அவங்க ஆக்சுவலா வந்து கூட்டணியில அவங்க எடுத்த முடிவே வந்து சொந்த கட்சிக்குள் உறுப்பினர்களுக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பலையை உருவாக்கி இருக்கிற நேரத்துல வன்னியர் சங்கங்கள், வன்னிய அமைப்புகளே வந்து இந்த முறை அதிமுக வாக்களிக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க. ஸோ அதிமுக தான் அந்த தொகுதிகளில் கூட அதிக வாக்குகளை வாங்குவாங்க அப்படிங்கிறது என்னோட பார்வையா இருக்கு.
சார், அதை தொடர்ந்து பாமக தலைவர் ராமதாஸ் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, இந்த வேட்பாளர்கள்ல பாமக நிறுத்தி இருக்கிற வேட்பாளர்கள்ல 30% வந்து மகளிர், 20% பட்டியலினத்தவர், இதுதான் நாங்க விரும்புற சமூக நீதி, தமிழகத்துல வேற எந்த கட்சியும் வந்து இப்படி அறிவிச்சது இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
அது அவரே சொல்லிட்டார், நாங்க விரும்புகிற சமூக நீதி அப்படின்ட்டு. சமூக நீதி அப்படிங்கிறது ஒரு பிராடர், அது ஏரியா, ஒரு பெரிய ஏரியா. அதுல ஏதோ ஒரு விஷயத்தை எடுத்துட்டு இதுதான் எங்களோட சமூக நீதின்னு இப்போ சில இடதுசாரி இயக்கங்கள், திமுக இந்த மாதிரி கட்சியினர் சொல்லிக்கிறாங்க. பட் சமூக நீதிங்கிறது அது கிடையாது. அது கிடையாதுன்னு சொல்ல முடியாது. இவங்களோட பார்வையில வர்ற ஒரு சில விஷயங்கள் மட்டுமே சமூக நீதிக்கானவைன்னு எடுத்துக்க முடியாது. சமூக நீதிங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம், அது வேற. பட் இவங்க வந்து இதை சமூக நீதினு சொல்லிக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, சமூக நலம் அப்படிங்கிறதுக்கு தான் அதிக முன்னுரிமை கொடுக்கும். சமூக நீதியை விட சமூக நலம் அப்படிங்கிறது மிகப்பெரிய தேவை அப்படி. ஏன்னா இப்ப நம்ம இப்போ திருமாவளவன் இருக்கார், பட்டியலின கட்சி தலைவராக இருக்காரு. சில ஏரியாவில் வந்து ஒரு சில கிராமங்கள்லயோ எங்கேயோ ஒரு டீ கடையில் டீ சாப்பிடும்போது இரட்டை குவளை முறைன்னு ஒன்று இருக்குன்னு பரவலாக குற்றச்சாட்டுகள் இருந்துட்டு இருக்கு. அது இன்னும் முழுமையா ஒழிஞ்சிருச்சுன்னு சொல்ல முடியும். சில இடங்கள்ல கூட அது இருக்கலாம். அதே நேரத்தில் இப்ப திருமாவளவன் போய் ஏதாவது ஒரு கிராமத்துல ஒரு டீ கடையில் டீ சாப்பிட்டாருன்னா கண்டிப்பாக அவருக்கு வந்து தனி இரட்டை குவளை முறை வைக்க மாட்டாங்க. ஏன்னா திருமாவளவன் வந்து தன்னை உயர்த்தி, அதாவது பொருளாதார ரீதியிலும் படிப்பு மற்ற அரசியல் ரீதியிலும் தன்னை உயர்த்திக்கிட்டார். அது மாதிரி பொருளாதாரம்ங்கிறது அடிப்படையில் வந்துச்சுனாவே இந்த சமூக அவலம் அப்படிங்கிறது குறைஞ்சிடும். அதாவது சமூகத்தில் தாழ்த்தப்பட்ட இனங்கிறது, சாதியில் தாழ்த்தப்பட்ட மக்கள் கூட பொருளாதாரத்தில் பலமானவங்களா வரும்போது அவங்க ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கான உரிமைகள் கிடைச்சிடும். பொருளாதார ரீதியான உரிமைகள் கிடைக்கும் போதே வந்து மற்ற விஷயங்களை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. அந்த அடிப்படையில் நிறைய சிந்திக்கணும். அதுக்கு சமூக நலம்ங்கிறது மக்களுக்கு தேவையானவற்றை கொடுக்கறதுல அதிக கவனம் செலுத்தி அவங்களை வந்து பலப்படுத்தி விட்டோம்னா இந்த சமூக நீதிங்கிற ஒரு பார்வையே நமக்கு அது அப்படி ஒண்ணு தேவையே கிடையாது. அப்படி எடுத்துட்டோம்னா எல்லா விஷயங்கள்லையுமே வந்து அதிமுக இது வரைக்கும் திமுகவை விட அதிகமா மக்களுக்கு பண்ணியிருக்காங்க. இப்போ இவங்க இலவச மின்சாரம் விவசாயிகளுக்கு கொடுத்தாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆக்சுவலா வந்து அதுக்கு முன்னாடியே இப்போ நம்ம செல்போன்ல வந்து ஒரு 200 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ண அன்லிமிட்டடா நம்ம யூஸ் பண்றோம் இல்லையா பேசுறதுக்கு. அது மாதிரி அது எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலேயே வந்து ஒரு HP மோட்டருக்கு மாசத்துக்கு 75 ரூபா ஒரு HP, மாசத்துக்கோ 2 மாசத்துக்கு அந்த அசஸ்மெண்ட் வந்து பை மந்த்லியா அல்லது 2 மாசத்துக்கு ஒரு அசஸ் பண்ணாங்களா மாசத்துக்கு ஒரு டைம் பண்ணாங்களா ஞாபகம் இல்லை. அப்பவே வந்து விவசாயிகளுக்கு எம்ஜிஆர் ஏராளமான சலுகைகள் கொடுத்திருந்தாரு. ஒரு நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவு வந்து நீர் ஆதாரங்கள் பெரிய அளவில் இல்லை. அதுலேயுமே வந்து ஆற்று பாசனம் ஏரி பாசனம் இல்லாத ஏரியால கிணற்று நீரை நம்பி இருக்கிற மக்கள் எனக்கு தெரிஞ்சு ஆவரேஜா மினிமம் 3 HPல இருந்து மேக்சிமம் 10 HP motor வரைக்கும் வச்சு இருக்கிற விவசாயிகள் இருக்காங்க. அதுக்கு மேல 20 HP 30 HP மோட்டர்லாம் நம்ம விவசாய நிலங்கள் பார்த்ததே இல்லை. அப்போ அதிகபட்சமா வந்து மாசத்துக்கு 750 ரூபா அல்லது 2 மாசத்துக்கு ஒரு டைம் 750 ரூபா அப்படிங்கிற லெவலில் தான் அதை வந்து எம்ஜிஆரே கொண்டு வந்துட்டார். அந்த 750 ரூபாய் தான் இல்லாம பண்ணியிருக்காரு ஐயா கலைஞர் அவர்கள். இலவச மின்சாரங்கிறது இவ்வளவுதான். அதுக்கு முன்னாடி எல்லா மின்சாரத்துக்கும் கட்டணம் செலுத்தணும் ஒரு நிலைமையில கிடையாது. அப்போ ஒரு விவசாயத்துக்கு ஒரு 10 HP motor வச்சிருக்காருன்னா ஒரு விவசாயி குறைஞ்சது ஒரு 20 ஏக்கர் 30 ஏக்கர் நிலை இருக்கணும். அவ்வளவு பெரிய விவசாயிக்கு வருஷத்துக்கு மாசத்துக்கு 700, மாசத்துக்கு அல்லது 2 மாசத்துக்கு 750 ரூபாய் சலுகையா கொடுத்துட்டு நாங்க விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுத்தோம் அப்படின்னு திமுக தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனால் எம்ஜிஆர் வந்து அதுக்கு முன்னாடியே வந்து அன்லிமிட்டெட் ஆக்சஸ் டு எலக்ட்ரிசிட்டிங்கிற மாதிரி ஒரு சிஸ்டத்தை அவர் கொண்டு வந்துட்டார். அதை அடுத்து செல்வி ஜெயலலிதா அவர்களோட ஆட்சி காலத்தில் கூட பெண் சிசு கொலையை கட்டுப்படுறதுக்கு அவங்க எடுத்த நடவடிக்கைகள், தொட்டில் குழந்தை திட்டம்ங்கிறது அதுதான். அப்புறம் நீர் மேலாண்மைக்கு இந்தியாவிலேயே முதல் முறையா நீர் மேலாண்மைக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை வில்லேஜ்லையுமே வந்து சின்ன சின்ன ஏரிகள், குளங்களை அவங்க கொண்டு வந்தாங்க. இதெல்லாமே விவசாயிகளுக்கு யூஸ் ஆகக்கூடிய திட்டங்கள் தான். இதை தாண்டி பெண்கள் நலம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த தாலிக்கு தங்கம், பள்ளிக்கூடம் போற மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் கொடுக்கறது, இலவச சைக்கிள் கொடுக்கறது, 2 பெண் குழந்தை நலத்திட்டம்னு ஒன்று, இதெல்லாம் வந்து பெண்களுக்கான திட்டங்களை அதிகமாக கொடுத்திருக்கிறது கட்சி அதிமுகவிற்கு. இதை தாண்டி எடப்பாடி பழனிசாமி அவர்களோட ஆட்சி காலத்தில் கூட மராமத்து பணிகள்னு சொல்லிட்டு டெல்டா மாவட்டங்களை பாதுகாப்பு மண்டலமாக அறிவித்தது, விவசாயிகளுக்கு ஏராளமான திட்டங்களை கொடுத்த கட்சி அதிமுக இருக்கு. அதை தாண்டி அம்மா உணவகம் தொடங்கி பல சமூக நல திட்டங்களை அவங்க கொண்டு வந்திருந்தாங்க.
சார், இப்போ இவ்வளவு சமூக நலத்திட்டங்களை கொண்டு வந்திருந்தாலும் கூட இப்போ திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அதிமுகவை விமர்சிச்சிருக்கிறாரு.
இன்றைக்கு
என்ன அப்படின்னா பாஜகவோட கள்ள உறவு வச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதை பற்றி உங்களுடைய
இல்ல, அது என்னன்னா என்னை பொறுத்தவரை திமுகவும் பாஜகவும் தான் கள்ள உறவுகள் வச்சிருக்குன்னு அந்த ஒரு லாஜிக் பேஸ் பண்ணி சொல்றேன், நானாக கற்பனை பண்ணி சொல்லல. உதாரணத்துக்கு சொல்ல போனா ஈரோடு இடைத்தேர்தலில் அந்த பட்டியில மக்களை அடைச்சி வச்சு பணம் கொடுத்து பிரியாணி ஓட்டு சினிமாவை காமிச்சு பஸ்ல டூர் ஓட்டிட்டு போய் என்னென்னமோ பண்ணி அதெல்லாமே வந்து தேர்தல் நடத்தை விதிகளுக்கு சட்டவிரோத செயல்கள் பண்ணினாங்கன்ட்டு எல்லா தொலைக்காட்சியும் செய்தி போட்டாங்க. தொலைக்காட்சி செய்தியாளர் அட்டாக் பண்ணின சம்பவமும் நடந்தது. அதெல்லாம் நடந்தப்பவே வந்து தேர்தல் ஆணையம் திமுகவுக்கு எதிராக ஒரு சிறு வழக்கை கூட பதிவு செய்யல. அதுல தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா திமுக பாஜகவை திட்டுது, பாஜக திமுகவை திட்டுது. ஆனா முதன் முதல்ல ஐயா மு க ஸ்டாலின் முதலமைச்சர் துபாய்க்கு பயணம் மேற்கொண்டப்ப திரு அண்ணாமலை, தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன சொன்னார்னா, 5000 கோடி ரூபாய் இவங்க கொண்டு போய் துபாயில் இன்வெஸ்ட் பண்றதுக்காக பணத்தை எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு பகிரங்கமா பிரஸ் மீட்ல பேசினாரு. இவங்க தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்காங்க. ஏர்போர்ட்ஸ் அத்தாரிட்டிஸ் மற்ற ஏகப்பட்ட ஏஜென்சிஸ் இவங்க இருக்குது. அண்ணாமலை வெளியில பிரஸ் மீட்ல சொல்றாரு 5000 கோடி ரூபாய் எடுத்துட்டு போய் துபாயில் இன்வெஸ்ட் பண்ண போறாரு அப்படின்ட்டு. அது இவங்களே கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் வச்சு இவங்க அவ்வளோ ஏஜென்சிஸ் வச்சுட்டு இவர் பத்திரிகையாளர்கிட்ட இப்படி பேசுறது எப்படி நம்ம எடுத்து இது அதை நம்பவே முடிய மாட்டேது. அதான் 5000 கோடி ரூபாய் முதலமைச்சர் எடுத்துட்டு போயிருந்தாலும் இவங்கள அதுக்கான விசாரணை அமைப்புகள் வச்சு பிடிச்சிருக்கலாம். இவங்க வந்து வாயில தான் திமுகவுக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு இருக்காங்களே ஒழிய ஒரு ஸ்ட்ராங்கான நடவடிக்கை எந்த ஒரு விஷயத்திலையும் திமுக மேல எடுக்கல. செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க, பொன்முடிக்கு எதிராக தண்டனை, இதெல்லாமே வந்து நீதிமன்றங்கள் நடவடிக்கைகள், கவர்மெண்ட்டுக்கு சம்பந்தமே கிடையாது. செந்தில் பாலாஜி அவராக வந்து பஸ் கண்டக்டர் டிரைவர் அப்பாயின்ட் பண்றதுக்கு பணம் வாங்கினா அதை திருப்பி கொடுத்து அவராக கோர்ட்ல மாட்டி அந்த கேஸ் உள்ள இருக்கார். பொன்முடி மேலேயும் நீதிமன்றத்தில் நடந்த வழக்குல தான் இதா இருக்குதே ஒழிய மத்திய அரசு திமுகவை எதிர்த்து திமுக மேல எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் நிறைய அவங்க அண்ணாமலை வைத்த குற்றச்சாட்டுகளை டேப் வெளியேற்றாரு, ரகசியத்தை வெளியேற்றாரு, இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அண்ணாமலை செஞ்சிருந்தாலும் ஒரு சாலிடான ஒரு நடவடிக்கை திமுகவுக்கு எதிராக பாஜக இது வரைக்கும் எடுக்கவே இல்லை. அவங்க ரெண்டு பேருமே நான் உன்னை திட்டிட்டு இருக்கேன், நீ என்னை திட்டிட்டு இரு, அவங்க ரெண்டு பேருமே தொடக்கத்திலிருந்து அவங்க தான் கள்ள உறவை வைத்திருக்காங்க அப்படின்ட்டு நான் சந்தேகப்படுறேன்.
சரி, இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது பாஜக தரப்புல இருந்து அண்ணாமலை அவர்கள் கோவையில போட்டியிடுறாரு. அந்த பிரச்சாரத்துல கூட மோடி அவர்கள் சொன்னதுனாலதான் நான் வந்து கோவையில போட்டியிடுறேன், அவருடைய உத்தரவை மதிச்சுதான் போட்டியிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம திமுக தேர்தல் அறிக்கையை டாய்லெட் பேப்பர் அப்படின்ற மாதிரி எல்லாம் கூட விமர்சிச்சிருந்தாரு. அதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
அதாவது பொதுவாக வந்து அரசியல் சார்ந்த விமர்சனங்களை நம்ம ஊர் தலைவர்கள் நாகரிகமாக வைக்கிறது இல்லை அப்படிங்கிறது என்னோட நான் தொடர்ந்து பேசிட்டு இருக்கிற ஒரு விஷயம். நம்ம பேசும்போது தனி மனித தாக்குதல் இருக்கக்கூடாது. இப்போ ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் கூட ஒரு தேர்தல் வேட்பாளர்களை அறிவித்தப்ப வாக்குறுதியை படித்தார். அப்போ பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும் சொல்லிட்டாரு. சொல்லி ஒரு 10 செகண்ட் போய் யாரோ ஞாபகப்படுத்துறாங்க, மன்னிக்கும். இதெல்லாம் வந்து நான் இதையெல்லாம் தனி மனித தாக்குதல் இப்போ இதெல்லாம் எதிர்த்து நான் பேசுறது இல்லை. ஏன்னா இதெல்லாம் வந்து இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் இருக்குதான் செய்யும். ஒருத்தரோட செயல் எப்படி இருக்குன்னு பார்க்கணுமே ஒழிய அவர் பேப்பர்ல எழுதி வச்சு படிக்கிறாரு, துண்டு சீட்டு இப்படியெல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் வந்து நான் சொல்ல விரும்புறதில்ல, சொல்லவும் மாட்டேன். அதே மாதிரி அண்ணாமலை வந்து டாய்லெட் பேப்பர் அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணியிருந்தார். அது வந்து அதை என்னை பொறுத்தளவு அது கண்டிக்கத்தக்க ஒரு விமர்சனம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. இதை தாண்டி அவங்க வாக்குறுதிகள் சொல்லியிருக்கிற விஷயங்கள் பெரும்பாலானவை போன டைமே சொல்லி அது நிறைவேற்றாத வாக்குறுதிகள், பொய்யான வாக்குறுதிகள். இந்த வாக்குறுதிகளுமே வந்து திடீர்னு வானத்துக்கு பறந்து போவேன்னு சொல்ற மாதிரி இருக்கு. அதாவது ஃபிளைட்ல போறதை விட வானத்துக்கு நான் திடீர்னு எனக்கு ரெக்கம் முழிச்சு வானத்துக்கு நான் பறந்து போவேன்னு சொன்ன எப்படி இருக்குமோ அது மாதிரி இவங்களுக்கு சம்மந்தமில்லாத வாக்குறுதிகள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுல நான் உடன்படுறேனே ஒழிய அது டாய்லெட் பேப்பர் அப்படி விமர்சிக்கிறதுல தவறான ஒரு விமர்சனம்.
இந்த கோவையில போட்டியிடக்கூடிய அண்ணாமலை அவர்களுக்கு எந்த அளவிற்கு வாக்கு அதிகமா கிடைக்கும்?
கோயம்புத்தூர் வந்து எப்பவுமே கொங்கு பெல்ட்டுமா, அது அந்த ஏரியா கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, ஈரோடு, சேலம், நாமக்கல், அதுக்கு அந்த சைடு எல்லாமே வந்து மேக்சிமம் கொங்கு வாக்காளர்கள் தான், கொங்கு மக்கள் வசிக்கும் பகுதியாக இருக்கிறனால அதிமுகவோட வெற்றி வாய்ப்பு ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டதுங்க. எல்லாம் அண்ணாமலை என்னதான் பண்ணினாலும் அதிமுக வேட்பாளர் தான் வெற்றி பெறுவார் அப்படிங்கிறது கண் கூட தெரியுது.
இப்ப தேர்தல் அறிக்கைகள்ல சுங்கச்சாவடி கட்டணம் ரத்து அப்படின்ற மாதிரி தான் அறிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இப்போ வந்த ஒரு செய்தியின்படி தமிழகத்துல அரியலூர், திருச்சி, வேலூர் போன்ற பகுதிகளா 5லிருந்து 20 ரூபாய் கட்டணம் உயர்வு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வரதா சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
சுங்க கட்டணம் அப்படிங்கிறதே வந்து ஒரு பொதுமக்களுக்கு எதிரான ஒரு தொல்லையாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா எங்க பார்த்தாலும் 50 ரூபா கட்டுங்க, 100 ரூபாய் கட்டுங்க, ஃபாஸ்டேக் போட்டு ஆட்டோமேட்டிக்காக பணம் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது யாரும் விரும்பி கட்டக்கூடிய பணம் கிடையாது. சுங்கச்சாவடி கட்டணங்களை எடுத்துட்டாங்கன்னா அதோட விளைவு என்னாகும் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியாது. ரோடு பராமரிப்பு, புது ரோடு போடுறது, இதுக்கான செலவுகளை எவ்வளவு தூரம் கவர்மெண்ட் எடுத்து பண்ண முடியும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் சுங்க கட்டணத்தை ஏத்துறது வாக்காளர்களுடைய ஒரு எதிர்ப்பலையை ஏற்படுத்தும்.
இதற்கிடையில விசிகே தலைவர் திருமாவளவன் அவர்களும் ஆளுநர் ரவி குறித்து புகார்கள்லாம் வந்து தெரிவிச்சிருக்கிறார். அதை பற்றி சொல்லுங்க சார்.
அதாவது ஆளுநர் வந்து தமிழ்நாடு அரசோடு ஒத்துழைக்க மாட்டேங்கிறார் அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் ஆல்ரெடி இருந்துட்டு இருக்கு. அமைச்சர் பொன்முடி விவகாரத்திலோட உச்சநீதிமன்றம் ஆளுநருக்கு எதிராக கடுமையான கண்டனங்களை, விமர்சனங்களை முன் வச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இதையெல்லாம் தாண்டி ஆளுநர் அப்படிங்கிறவர் வந்து மத்திய அரசு, மத்திய உள்துறை அமைச்சர் அவரோட விருப்பப்பட்டு ஒருத்தரை நியமிக்கிறாரு. அது வந்து குடியரசுத் தலைவர் மூலமா நடக்கும். இங்க எப்படி தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன முடிவெடுக்குதோ அதை தான் ஆளுநர் செய்யணும் அப்படிங்கிறது சொல்றாங்களோ, அதே மாதிரி வந்து மத்திய அரசு என்ன நினைக்குதோ அதை குடியரசுத் தலைவர் செய்யணுங்கிறது அது ஒரு நிர்பந்தம். அது ஆளுநர் பதவிக்கான நபர்களை தேர்வு செய்யறது மத்திய உள்துறை அமைச்சகம் தான்.
இதற்கிடையில தான் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஆளுநரை பதவி நீக்கம் செய்யணும் தமிழகத்துல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
ஆளுநரை பதவி நீக்கம் செய்யணும் அப்படிங்கிறது அவரோட கோரிக்கை. பட் அதை மத்திய அரசு ஏத்துக்குதா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. இதுல டிஸ்கஸ் பண்ணதுக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்னா ஆளுநர் தொடர்ந்து மாநில அரசுக்கு எதிராக செயல்பட்டு இருக்காருன்னு இவங்க குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க. இதுல எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், இதுல நம்ம பேசுறதுக்கு எதுவும் கிடையாது.
இதுக்கிடையில மு.க. ஸ்டாலின் அவர்களும் கூட ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, மத்திய அரசுல இருந்து ஆளுநரை வைத்து தமிழகத்தை வந்து மிரட்டுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரே சார்.
அதாவதுமா இது கூட நான் எப்படி எடுத்துக்கிறேன்னா, இவங்க ஒரே நிலைப்பாட்டில் இருக்கிறது இல்லை. திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது, உதாரணத்துக்கு அதிமுக அரசு வந்து கேபிள் டிவி ஒரு கொண்டு வந்தப்ப தயாநிதி மாறனும் கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்களும் ஓடுறாங்க, ஆளுநர் மாளிகைக்கு ஈவினிங் டைம் போறாங்க. எதுக்குன்னா அந்த சட்டத்துக்கு நீங்க ஒப்புதல் கொடுக்காதீங்க. தமிழக அரசு ஆளுங்கட்சியை விட கவர்னருக்கு அதிக பவர் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க எதிர்கட்சியா இருக்கும்போது. ஆளுங்கட்சியா வரும்போது ஆளுநருக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்றாங்க. இவங்க வந்து இரட்டை நிலைப்பாடு தான் எப்பவும் எடுத்துட்டு இருக்காங்க. அதுல வந்து அதுல நாம பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது. அவங்க சண்டை போட்டு இருக்காங்க, அதை வேடிக்கை வேணா பார்த்துட்டு இருக்கலாம் நம்ம.
மேலும் நம்ம தொடர்ந்து நிறைய விஷயங்களை பேசலாம். இதுவரைக்கும் எங்களோட இணைஞ்சிருந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி தேவிகா.